ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். புண்ணியம் தரும் ஹரிகதை. ஹரிகதை எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அனைத்து தீர்த்தங்களும் இருக்கின்றன. அதேபோல் ஹரிகதையை தொடர்ந்து கேட்பவர்கள் புனிதத்திலும் புனிதம் அடைந்தவர் ஆகிறார்கள். கங்கை நதிக்கரையில் இருந்து 4 மைல் தூரத்தில் உள்ள சிறிய கிராமத்தில் புண்ணியதாமா என்பவர் வசித்து வந்தார். அதே ஊரில் பிருகத்தபா என்ற பெரும் தவசியும் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் மாலை வேளைகளில் இறைவனின் லீலைகளை ஹரிகதையாக கூறுவார். அந்த கதைகளை புண்ணியதாமா தவறாமல் கேட்டுவிடுவார். தனது அன்றாட பணிகளை முடித்துக்கொண்டு பிருகத்தபா கூறும் கதையை கேட்க கிளம்பிவிடுவார். தனது 100 ஆண்டு கால வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அவர் ஹரிகதையை கேட்க தவறியதே இல்லை. அன்றாட பணிகளை முடிப்பது, ஹரிகதையை கேட்பது, உணவு கேட்டு தங்க இடம் கேட்டு வரும் அதிதிகளை உபசரிப்பது என்பவையே அவரது முக்கிய பணிகளாக இருந்தன. கங்கையில் இருந்து 4 மைல் தூரத்தில் இருந்தாலும் ஒரு நாள் கூட புண்ணியதாமா கங்கையில் நீராடியதே இல்லை. அவருக்கு அது பற்றிய சிந்தனையும் இருந்ததில்லை. ஒரு முறை வெகு தொலைவிலிருந்து 2 யாத்ரீகர்கள் கங்கா ஸ்நானம் செய்வதற்காக காசி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இரவு நேரமாகிவிட்டதால் வழியில் எங்காவது தங்கி மறுதினம் பயணத்தை தொடர இருவரும் நினைத்தனர். அருகில் இருந்த புண்ணியதாமாவின் வீட்டிற்கு சென்று வீட்டு திண்ணையில் தங்க இடம் கிடைக்குமா என்று கேட்டனர். அவர்கள் இருவரையும் யாத்ரீகர்கள் என்று தெரிந்து கொண்ட புண்ணியதாமா வீட்டிற்குள் அழைத்துச் சென்று தனது மனைவியிடம் கூறி அன்னம் பரிமாறக் கூறினார். 2 யாத்ரீகர்களும் உணவருந்துவதற்காக அமர்ந்தனர். அப்போது அவர்கள் புண்ணியதாமாவிடம், ஐயா, நாங்கள் காசிக்கு சென்று கங்கையில் நீராட உள்ளோம். இங்கிருந்து கங்கை எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்று கூற முடியுமா என்று கேட்டனர். அதற்கு புண்ணியதாமா, நான் 100 ஆண்டுகளாக இந்த கிராமத்தில் இருக்கிறேன். இங்கிருந்து 4 மைல் தூரத்தில் கங்கை நதி இருப்பதாக பிறர் சொல்ல நான் கேள்விப்பட்டுள்ளேன். உண்மையை கூற வேண்டும் என்றால் இதுவரை நான் ஒரு முறை கூட கங்கையில் ஸ்நானம் செய்ததே கிடையாது என்றார். ஒரு கணம் திகைத்த அந்த அதிதிகள் மறுகணம் அன்னத்தை நிராகரித்துவிட்டு எழுந்துவிட்டனர். பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு கங்கா என்று சொன்னாலும் கூட பாவங்கள் விலகிவிடும். இவர் என்னடாவென்றால் அருகிலேயே இருந்து கொண்டு கங்கையில் நீராடவில்லை என்கிறார்.
இவரை விட பாவி யாரும் இருக்க முடியாது. இவ்வளவு அருகில் இருந்து கொண்டு கங்கா ஸ்நானம் செய்யாதவரின் வீட்டில் நாம் அதித்திகளாக தங்கியதே மகா பாவம் என்று நினைத்து வீட்டை விட்டு உடனடியாக வெளியேறினார். அவர்களின் செய்கையைக் கண்டு புண்ணியதாமாவின் மனம் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்து விட்டது. ஆனால் அந்த இரு யாத்ரீகர்களும் கங்கையில் நீராடாதவரின் வீட்டில் தங்கியிருந்த பாவத்தை கங்கையில் நீராடிதான் போக்க வேண்டும் என்று தங்களுக்குள் பேசியபடியே கங்கை நதியை நோக்கி வேகமாக நடைபோட்டுச் சென்றனர். கங்கை நதிக்கரையை அவர்கள் அடைந்த போது கண்ட காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கங்கை நதி வறண்டு போய் கிடந்தது. அதில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. கானல் நீர் கூட தென்படவில்லை. கங்கை நதிக்கரை ஓரமாகவே நடந்து கங்கை உற்பத்தியாகும் இடம் வரை சென்று அங்கே பார்த்தார்கள். ஆனாலும் அவர்களால் கங்கையை காண முடியவில்லை. எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம், நம்மால் கங்கையில் நீராட முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டதே, நாம் ஏதோ அபவாதம் செய்து விட்டதாக தெரிகிறதே என்று இருவரும் புலம்பத் தொடங்கிவிட்டனர். பின்னர் கங்காதேவியை மனதார நினைத்து தாங்கள் செய்த குற்றத்தை பொறுத்து தங்களுக்கு காட்சி தர வேண்டும் என்று மனமுருக வேண்டினர். அப்போது அங்கு ஒரு அசிரீரி ஒலித்தது. என்னை காணும் தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். மிகவும் பாக்கியசாலியும் புண்ணியவானுமான புண்ணியதாமாவை இருவரும் சேர்ந்து நிந்தித்து விட்டீர்கள். ஹரிகதை எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அனைத்து தீர்த்தங்களும் இருக்கின்றன. அதேபோல் ஹரிகதையை தொடர்ந்து கேட்பவர்கள் புனிதத்திலும் புனிதம் அடைந்தவர் ஆகிறார்கள். அத்தகைய சிறப்புமிக்க புண்ணியவானின் பாதங்கள் என் மீது படாதா என்று பல காலங்களாக நான் காத்திருக்கிறேன். நீங்களானால் அவரது மனம் புண்படும்படி நடந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். புண்ணியதாமாவிடம் சென்று மன்னிப்பு கோருங்கள். அதுவரை உங்களால் கங்கையில் நீராட முடியாது என்றது அந்த குரல். தங்கள் தவறை உணர்ந்து கொண்ட இருவரும் உடனடியாக புண்ணியதாமாவிடம் சென்று அவரது காலில் விழுந்து தங்கள் தவறை பொறுத்து கொள்ளும்படி கேட்டனர். அவர்களை அரவணைத்து கொண்ட புண்ணியதாமா இருவரையும் பிரகத்தபாவிடம் அழைத்துச் சென்று 2 ஆண்டுகள் ஹரிகதை கேட்கும்படியாகச் செய்தார். பின்னர் அனைவரும் சென்று கங்கையில் நீராடி மகிழ்ந்தனர். கங்கையில் நீராடுவது என்பது நிச்சயமாக அனைவராலும் முடியாதது. ஆனால் ஹரிகதை கேட்பது படிப்பது என்பது அனைவராலும் நிச்சயம் செய்து முடிக்கக்கூடிய விஷயம்தான். ஹரிகதையை படிப்பதன் வாயிலாகவும் நமது பாவங்கள் அனைத்தும் விலகும். அதே நேரம் இறைவனின் பக்தனை நிந்திப்பது என்பது பாவத்திலும் பாவமாகும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
அடுத்ததாக குருவாயூரப்பனுக்கு இரவில் சாற்றப்படும் கௌபீனம் பற்றி பார்க்கலாம். முன்னொரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி இருந்தாள். அவள் குருவாயூரில் உள்ள கண்ணனின் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனின் சந்நிதிக்கு சென்று தரிசனம் செய்து மனமுருக வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் சீவேலி தரிசனம் முடிந்து வீட்டுக்கு செல்லும்போது பெருங்காற்றுடன் கனமழை பெய்தது. அந்த நாட்களில் சாலை விளக்குகள் கிடையாது. இருட்டில் வழி தவறிவிட்டது. மிகுந்த கவலையோடு குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சிறிய பையன் அவன் முன் தோன்றி, பாட்டி, கவலைப்படாதீர்கள், உங்களை நான் வீட்டில் கொண்டு விடுகிறேன் என்று சொன்னான். மழையில் இருவரும் தெப்பமாக நனைந்து விட்டனர். பேசிக்கொண்டே பாட்டியின் வீட்டை அடைந்தார்கள். வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்லி, உன் பெயர் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவன் கோபாலன் என்று சொன்னான். மூதாட்டி, நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தர வேண்டும், என்ன வேண்டும் கேள் என்று சொன்னாள். அவனும், மழையில் என் துணி நனைந்து விட்டது, எனக்கு உம்முடைய புடவையிலிருந்து ஒரு கௌபீனம் தாருங்கள் போதும் என்று கூறினான். அவன் சுற்றி பார்த்தபொழுது ஒரு சிவப்பு புடவை இருந்தது. அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை கிழித்து அவனிடம் கொடுத்தாள் அந்த பாட்டி. அவனும் பெற்றுக்கொண்டு சென்றான். அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்திற்காக சந்நிதியின் கதவை திறந்தபோது மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருப்பதைக் கண்டு அனைவரும் அதிசயித்தனர். முதல் நாள் நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் இப்போது எப்படி கௌபீனத்தோடு காட்சியளிக்கிறான் என்று ஆச்சரியம் அடைந்தனர். கண்ணனின் திவ்யமேனி அனைவரையும் மயக்கும் வண்ணம் இருந்தது. வழக்கம்போல் தரிசனத்திற்காக வந்திருந்த மூதாட்டியும் மகிழ்ந்து அனைவரிடமும் முந்தைய நாள் நடந்தவற்றைச் சொன்னாள். தன்னுடைய சிறிது கிழிந்த புடவையையும் காண்பித்தாள். அதன் கிழிந்த பகுதி குருவாயூரப்பனின் கௌபீனமாக இருப்பதைக் கண்ட அனைவரும் வியந்தனர். மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு அனுகிரகம் செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தித்தாள். அன்று முதல் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.